எல்லா கூட்டத்திலையும் தொடர்ச்சியா நடைபெறுது. குறிப்பா இந்த பாஜக தாவேக்காவுடைய ஆட்கள் தொடர்ச்சியாகவே யாரு பேசினாலும் குறுக்க மறிச்சு கத்துறது, திட்டுறது. நான் நடந்து கொண்ட மக்கள் அரங்குகளே தொடர்ச்சியா நடந்துச்சு. அதே போலதான் இங்கேயும் பேடிஎம் காரன்னு சொன்ன உடனே இவரு கத்திட்டாப்ல, கத்தி கூப்பாடு போட்டு நான் அந்த விவாதத்தை கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு வெளியேறாரு. வெளியேறும் போது கூட எஸ் சி சூர்யா, அந்த நெறியாளர், நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர் எல்லாரும் போயிட்டு அவரை தடுத்திருக்காங்க, வாங்க சமாதானப்படுத்திருக்காங்க. இப்போ அவங்க ஒருத்தர் கத்துறாங்க, அவங்க கத்துறது தப்பு, அவன் பேடிஎம் காரன்னு சொன்னது தப்பு, அவன் கூச்சலிட்டு தப்பு அப்படின்னு நீங்க யார்கிட்ட சொல்லணும்? எஸ் சி சூர்யாட்ட சொல்லணும். இங்க பாஜக காரங்க தான் கத்துறாங்க. கத்துறவன் பாஜக காரனா இல்ல அதிமுகவா இல்ல தாவேக்காவா யாருன்னே தெரியாது. எவனோ ஒருத்தன் சொல்லிடுறான். ஒரு நூத்தி ஐம்பது பேர் அறுநூறு பேர் உட்காரும்போது யாரு பேடிஎம் காரன்னு சொன்னான்னு யாருக்கு தெரியும்? இவருக்கு கூட்டத்துக்கு வந்தோடனே பாஜக தான் சொல்லிருச்சு அப்படின்னு அதை கிளைம் பண்றாப்ல. ஏன் கிளைம் பண்றாரு அப்படிங்கிறத இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி. வெளியே போயிடுறாப்ல. விவாதம் அதுக்கு பிறகு ஒரு மணி நேரம் நடக்குது. ஒரு மணி நேர விவாதத்துல தங்கத்தமிழ் செல்வன் பேசும்போதும் இதே போல கூச்சல் குழப்பம் வந்திருக்கு. அவர் நிதானமா கையாண்டிருக்கார். ஏன்னா அவர் ஒரு அரசியல்வாதி. அவர் அதிமுக இருந்தவர், இப்ப திமுக இருக்காரு. அவர் ஒரு அரசியல்வாதி. அவரு அவரையும் வந்து ஒருமையில பேசியிருக்காங்க. அவரும் வந்து ஏறி அடிச்சு ஏ அமைதியா இருங்கப்பா அப்படின்னு சொல்லி அவரு அவருடைய வட்டார வழக்கில் பேசி சாதாரணமாக அதை கையாண்டிருக்காரு. அப்படி கையாளக்கூடிய பக்குவம் இல்லைன்னா எதற்காக விவாதத்துக்கு வரணும்?
ஈஸி, ரொம்ப ஈஸி.
அறிவு வேணும்டா முதல்ல. இப்ப கேட்கறதுக்கு அறிவு வேணும் முதல்ல.
நீங்க சொல்றது பாஸ் பண்றது ரொம்ப ஈஸி. தயவு செய்து பேசுறது கேளுங்க.
ஆமா, இப்படி வேலை வச்சு பேசினா நல்லா இருக்கும்டா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நீங்க உட்காருங்க. நீங்க நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன். நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன். நீங்க நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன். நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.